ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்க போகிற இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டான டி டுவெண்ட்டி தொடரையும் இந்தியா தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் இண்டீஸின் அணியின் முன்னாள் நட்சத்திர ஆல்ரவுண்டர்னு சொல்லாங்க கேரன் பொலார்டு பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா போட்டி தொடங்க போது கண்டிப்பாக எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க. அது குறித்து நம்ம கேரன் பொலார்ட் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணியோட டி டுவெண்ட்டி அணியை பார்த்தா ரொம்பவே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப அசுரத்தனமான ஒரு பேட்டிங் லைனாக வச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே வர்றவங்களாம் ஹிட்டராக இருக்காங்க, பிக் ஹிட்டராக இருக்காங்க. ஒரு அணியில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் பிக் ஹிட்டராக இருப்பாங்க. ஆனால் இந்திய அணியில் எல்லாருமே ஹிட்டராக இருக்காங்க. அதுதான் இந்திய அணிக்கு இருக்கிற ப்ளஸ்ஸு. ஒரு காலத்தில் வெஸ்ட் இண்டீஸ் இந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ இந்திய அணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்திய அணி ஒரு ஆபத்தான அணி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முக்கியமாக பாண்டியா சொன்னாங்க, பாண்டியன் எந்த சுச்சுவேஷனில் இறக்கி விட்டாலும் ஆடுறாரு. அவர் நீங்கள் ஒன் டவுன் இறக்கி விட்டாலும் ஆடுவார், மிடில் ஆர்டர் இறக்கி விட்டாலும் ஆடுவார், டவுன் the order இறக்கி விட்டாலும் ஆடுவார். அந்தளவுக்கு அவர் திறமை வாய்ந்த பிளேயர். கண்டிப்பாக அவர் கூட நான் விளையாடி இருக்கேன். அவரோட டெக்னிக் அண்ட் அவரோட திறமை எனக்கு தெரியும். கண்டிப்பாக இந்திய அணியோட ஒரு ஃப்யூச்சர் ஸ்டார் அவர் தான். இப்போவே ஸ்டாராக இருக்கார், இருந்தாலும் இந்திய அணியை ஃப்யூச்சர் எடுத்துகிட்டு போகிறது அவர் தான். கண்டிப்பாக அவரோட பேட்டிங்க்கு நான் ஆவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேரன் பொலார்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. என்ன சொன்னார், கப்பு கண்டிப்பாக இந்தியா தான் அடிக்குன்னு சொல்லியிருக்காரு. அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா சூரியகுமார் யாதவ் யாதவ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு கேப்டன்ஷிப் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவரும் அது குறித்து தான் சொல்லியிருக்காரு, இந்திய அணி கண்டிப்பாக இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டான கோப்பையை வெல்லும், டி டுவெண்ட்டி கோப்பைன்னு சொல்லியிருக்காரு. அது பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி தான் முதல் டி டுவெண்ட்டி தொடங்குதுங்க. இந்த முதல் டி டுவெண்ட்டி தொடங்கி இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்குது அஞ்சு, மொத்தம் வெளியே நாலு, மொத்தம் அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டி. அதில் மூணுக்கு ரெண்டு ஜெயிச்சா தான் நம்ம, மூணுக்கு ரெண்டு இல்லை மூணு ஜெயிச்சா நம்ம உள்ள கப்புக்கு நம்ம தான் தூக்கின்னு போவோம். அதனால் இங்கிலாந்து அணி ஈஸியாக எடுத்துக்க முடியாது. அவங்களும் நல்ல வலுவான அணியாக தான் இருக்காங்க. நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீம். எப்பவுமே இங்கிலாந்துன்னு எடுத்தாலே ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக தான் இருப்பாங்க. ஏன்னா இல்லை லிவிங்ஸ்டனாக இருக்கட்டும், சாப் கரெக்டாக இருக்கட்டும், அப்புறம் ஆடியல் ரிஷித் அவர் கூட ஓரளவுக்கு பேட்டிங் ஆடுவார். அதனால் எல்லாமே ஒரு நல்ல அணியாக தான் இருக்காங்க. இங்கிலாந்தில் ஜோஸ் பட்லர்லாம் ஒரு பயங்கர அதிரடியாக விளையாடுவார். அதனால் இந்திய அணி நம்ம அவங்களையும் ஈஸியாக எடுத்துக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நம்ம அவங்களே ஜெயிக்க முடியும். பார்க்கலாம் பொறுத்திருந்து எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்திய அணி ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் டீம் தான். இருந்தாலும் முதல் போட்டி வெற்றி பெற்று ஆக வேண்டுங்க. அப்போ தான் தொடர் நல்லா தொடங்கினா மட்டும்தான் நம்ம அதை ஸ்மூத்தாக போக முடியும். ஏன்னா முதல் போட்டியை தோற்றுட்டா அதுக்கப்புறம் நாலில் நம்ம மூணு ஜெயிக்கணும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு போட்டி ஜெயிச்சாலே போதும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வெற்றிகள் வரும். இதுதான் இருக்கிற உண்மை. பார்க்கலாம் பொறுத்து இருந்து நம்ம சூரியகுமார் யாதவ் எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த இங்கிலாந்து சீரீஸு யார் வின் பண்ணுவாங்க, கேரன் பொலார்ட் இதை பற்றி பேசியிருக்காரு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.